வணக்கம் friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம Minitab-ல் Multi-Vari Chart எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு முக்கியமான கிராஃபு. நம்ம டேட்டாவை அனலைஸ் பண்ணுறதுக்காக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Multi-Vari Chartனா என்ன? சில சமயங்களில் ஒரு ரிசல்ட்டுக்கு பல ரீசன்ஸ் இருக்கும். அதாவது வேரியபிள் மட்டும் இல்லாமல் பல வேரியபிள்ஸும் கம்பைன் ஆகி ரிசல்ட்டுக்குள்ளே இம்பேக்ட் பண்ணும். அப்படி இருக்கும்போது இதை அனலைஸ் பண்ணதான் நம்மளுக்கு Multi-Vari Chart நம்ம யூஸ் பண்ணுறோம். இது நம்ம பல ஃபேக்டரில் ஒரு கிராஃபை விஷுவலைஸ் பண்ணுறதுக்காக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு machine differences, shift differences, operator differences இதெல்லாமே Multi-Vari Chartல தான் பார்க்க முடியும். இப்போது எக்ஸாம்பிள் டேட்டா என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெஷினு, ஷிஃப்ட்டு, ஆப்ரேட்டரு, மெஷர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு காலமு. அதில் நாலு காலமில் மெஷினில் மிஷினோட நேமு, ஷிஃப்ட்டில் ஷிஃப்ட் ஏயா பியா, அதுக்கப்புறம் ஆப்ரேட்ரு என்ன ஆப்ரேட்ரு அதை ஆப்ரேட் பண்ணுறாரு, மெஷர்மெண்ட் எவ்வளோ. இங்கே மெஷின் வந்து which machine used அதுக்காக வேலை செய்யும். ஷிஃப்ட்டு வந்து மார்னிங்கா ஈவினிங்கா அப்படின்னு நம்ம இது பண்ணுவோம். ஆப்ரேட்டர் நேமு நம்ம இதில் மென்ஷன் பண்ணிடுவோம். அதே மாதிரி மெஷர்மெண்ட் அவுட்புட்டு வேல்யூவாக தான் நம்மளுக்கு இருக்கும். இதை வச்சு தான் நம்ம ஒரு Multi-Vari Chart create பண்ண போகிறோம். ஸோ இந்த Multi-Vari Chart நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட Minitab-ஐ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த டேட்டாவை வச்சு Multi-Vari Chart create பண்ணணுமோ அந்த டேட்டாவை முதல்ல உள்ளே லோட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு என்னோடய டேட்டா எல்லாத்தையும் நான் இதில் இன்புட்டாக கொடுத்துக்கிறேன். என்னோடய டேட்டா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலம் வந்து சி ஒன்னில் மெஷின் மெஷின், செகண்ட் ஒன்று ஷிஃப்ட்டு, தேர்ட் ஒன்று ஆப்ரேட்டர் ஆப்ரேட்டர், ஃபோர்த் ஒன்று மெஷர்மெண்ட்டு. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட் ஒன்றில் மெஷினில் மெஷினோட நேமை நம்ம கொடுக்கணும். ஸோ which எந்த மெஷின் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணணும். ஸோ நம்ம வந்து மொத்தம் மூணு எம் ஒன் போட்டுக்கலாம். ஓகே, அடுத்து ஒரு மூணு எம் டூ போட்டுக்கலாம். மெஷின் டூ, எம் ஒன்னுங்கிறது மெஷின் ஒன்று, எம் டூங்கிறது மெஷின் டூ. ஓகே, ஓகேங்களா? இப்போ எம் ஒன்று எம் டூ. இப்போ ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஷிஃப்டா ஈவினிங் ஷிஃப்டா. ஸோ இது மார்னிங், இதுலையும் நம்மளுக்கு மார்னிங்.
கீழேயும் நம்மளுக்கு மார்னிங், அப்புறம் ஒரு ஈவினிங் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு மார்னிங், அடுத்து ஒரு ஈவினிங் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஈவினிங் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஆப்ரேட்டர் வந்து நேம் எழுதிக்கலாம். ஆப்ரேட்டர் ஏ, இங்கே வந்து B, B A A B A. Okay, measurement என்னென்ன வந்துச்சோ அதோட வேல்யூவை நம்ம இங்கே இன்புட் பண்ணிக்கலாம். Twenty five, twenty seven, twenty six, thirty, thirty two, thirty one. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு ஆறு டிரான்சாக்ஷனுக்கான ஒரு டேட்டாவை நம்ம எடுத்திருக்கோம். அதாவது ஆறு டிரான்சாக்ஷன் நடந்த ஒரு டேட்டாவை எடுத்திருக்கோம். இப்போது இதில் நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிறது மெஷினு, அது என்ன மெஷின் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு. ரெண்டாவது ஷிஃப்ட்டு, மார்னிங் ஷிஃப்ட்டா ஈவினிங் ஷிஃப்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஷிஃப்ட் இருக்குது நம்மக்கிட்ட. மூணாவது ஆப்ரேட்டரு, ஏ ஆப்ரேட்டர், பி ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் நம்மக்கிட்ட இருக்காங்க. அதே மாதிரி மெஷர்மெண்ட்டும் அப்போ அந்த ஷிஃப்ட்டில் என்ன கிடைக்குதோ அதை நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ Minitab open பண்ணிவிட்டு இந்த டேட்டாவை நீங்கள் ஃபஸ்ட் என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டாப் மெனு இருக்கும் பார்த்தீங்களா, டாப் மெனுவில் ஸ்டாட் குவாலிட்டி டூல்ஸ், இதில் கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்டிவேரி சார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுவும் இங்கே, இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த டயலாக் பாக்ஸில் response Y, so Y axis என்னன்னு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் நம்மளுக்கு. ஸோ சி ஃபோர் தான் நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு, செலக்ட் கொடுத்துக்கிறேன். அடுத்து ஃபேக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேக்டர் வந்து எக்ஸ் ஆக்சிஸ். எக்ஸ் ஆக்சிஸில் ஃபஸ்ட்டு ஃபேக்டர் வந்து மெஷினு. ஸோ மெஷினை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷிஃப்ட்டு. ஸோ ரெண்டாவது இதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர். மூணாவது ஃபேக்டரையும் நம்ம இதில் இது பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது வேறு ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை, ஜஸ்ட் ஓகே பண்ண கிளிக் பண்ணால் மட்டும் போதும். நம்மளுக்கு மல்டிவேரி சார்ட்டு ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது. ஓகே, நம்மளோட மல்டிவேரி சார்ட்டு இதில் வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் மெஷின்ஸு ஷிஃப்ட் ஆப்ரேட்டருக்கும் ரிசல்ட் எப்படி வேறுபடுது அப்படிங்கிறத இந்த கிராஃபில் விஷுவலாக பார்க்க முடியும் நம்மளால். அதாவது ஆப்ரேட்டர் மார்னிங் ஷிஃப்ட்டுக்கும் ஈவினிங் ஷிஃப்ட்டுக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது இந்த ஏ பி அப்படிங்கிறது ரெண்டு ஆப்ரேட்டர், இந்த ரெண்டு ஆப்ரேட்டரும் அவங்களோட ஷிஃப்ட்டில் எப்படி இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் இதில் பார்க்க முடியும். டிஃப்ரெண்ட் ஆப்ரேட்டருக்கு ரிசல்ட் எப்படி வேறுபடுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது கிரியேட் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம ஹையர் அண்ட் லோவர் பாயிண்ட்ஸை கிராஃபில் ஈஸியாக தெரியும். ஹையர் அண்ட் லோவர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிராஃபில் ஈஸியாக தெரியும். இது இங்கே இருக்கிறது வந்து ஹையர் பாயிண்ட்ஸு, அதே கீழே வந்துச்சுன்னா உங்களுக்கு அது லோவர் பாயிண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராஃபில் நீங்கள் வந்து டைட்டிலாக கஸ்டமைஸ் பண்ணலாம், கலர்ஸ் சேஞ்ச் பண்ணலாம், நீங்கள் லேபிள்ஸ் கூட அதில் ஆட் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு கிராஃபை கிளிக் பண்ணிட்டு இந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணி எடிட் கிராஃப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது பண்ணுறதுக்கான எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். இப்போ மேலே உள்ள அந்த டைட்டில் சேஞ்ச் பண்ணால் டைட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம், நீங்கள் லேபிள் ஆட் பண்ணால் லேபிள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உள்ளே உள்ள கலர் சேஞ்ச் பண்ணணும்னா கூட நீங்கள் கலரை இதை கிளிக் பண்ணி கலர் அங்கே போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இது ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகே கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு இதாக கூட காப்பி பண்ணி வேறு எங்கேயாவது பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதை நீங்கள் காப்பி கிராஃப் கொடுத்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணிட்டு போயிட்டு வேறு எங்கே வேணால் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நான் இதை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கிறேன் இந்த கிராஃபோட சைஸை. ம் ஓகே ஓகே மினிமைஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம மல்டிவேரி சார்ட்டு எப்படி யூஸ் பண்ணுறது, எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் குவாலிட்டி அனலிசி அனாலிசிஸில் இந்த மல்டிவேரி சார்ட்டை யூஸ் பண்ணலாம். மெஷின் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டடிலையும் இதை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ப்ராசஸ் வேரியேஷன் ஸ்டடியில் கூட இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஒரு பவர்ஃபுல்லான டூல். இது மூலியமாக உங்களுக்கு ஃபேக்ட்ரி அதிக இம்பேக்ட் பண்ணுறது என்னன்னு தெரிஞ்சு தெரிய வந்துடும். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Minitab tutorials தேவைப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.